வணக்கம் பகலே. சென்னையை அதிரவிட்ட ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடக மாநிலம் மைசூருவில் வசிக்கக்கூடிய ஒரு பத்தொம்போது வயதுடைய இளம்பெண் கணவரை பிரிந்து தனியாக பெற்றோருடன் வசித்து வந்த நிலையில் அவருக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக சென்னை ஆவடியை அடுத்த கோவில் பாதகையை சேர்ந்த இரு பெண்களுடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. அவர்களை சந்திப்பதற்காக அந்த இளம்பெண் கடந்த பதினாறாம் தேதி சென்னை வந்திருக்கிறார். அவர்களை சந்தித்துவிட்டு பின்னர் சொந்த மாநிலம் செல்ல கடந்த பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணியளவில் கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு வந்திருக்கிறார். அப்போது அங்கு வந்த மடிப்பாக்கத்தை சேர்ந்த ஷக்கீலா என்ற பெண்ணுடன் அவர் பேசியிருக்கிறார். இரண்டு பெண்களும் பேசும்போது தான் கணவரை பிரிந்து வாழ்வதாகவும் தற்போது தன்னுடைய குடும்பம் கஷ்டப்படுவதாகவும் எனக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி தர முடியுமா என அந்த பெண்ணிடம் இந்த பத்தொன்பது வயது இளம் பெண் கேட்டிருக்கிறார். அவரோ கண்டிப்பாக வேலை வாங்கி தருகிறேன், எனக்கு சென்னையில் பல பேரை தெரியும், கண்டிப்பாக உதவி செய்கிறேன் என தன்னுடைய வீட்டிற்கு அந்த பெண்ணை அழைத்துச் சென்றிருக்கிறார் ஷக்கீலா. அன்றிரவு ஷக்கீலாவுடைய வீட்டுக்கு லாரி ஓட்டுநரான காவிரி பாக்கம் ராமாபுரம் கிராமத்தை சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் வந்திருக்கிறார். அவரும் ஷக்கீலாவும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது அந்த வீட்டில் இருந்த பத்தொன்பது வயது பெண்ணை சதீஷ்குமார் மது போதையில் அந்த பெண்ணை பலாத்காரம் செய்திருக்கிறார். அதன் பிறகு அந்த பெண்ணை பலாத்காரம் செய்துவிட்டு ஷக்கீலாவுடன் சேர்ந்து இந்த பெண்ணை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தலாம் என இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். இதை கேட்டு அந்த பெண் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். அதன் பிறகு மீண்டும் மது போதையில் சதீஷ்குமார் அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். இதை அந்த பெண்ணை அழைத்து வந்த அவருடைய தோழியான ஷக்கீலா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அதன் பிறகு இருவரும் மது போதையில் அசந்து தூங்க இதுதான் சந்தர்ப்பம் என பயன்படுத்தி கொண்ட அந்த பத்தொன்பது வயது இளம் பெண்ணோ சதீஷ்குமாருடைய செல்போன் எடுத்து காவல் கட்டுப்பாடு அறைக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டாங்க, அடைத்து வைத்து என்னை வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடவும் முயற்சி செய்கிறாங்க, என்னை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கதறி எழுதியிருக்காங்க. ஆனால் அந்த பெண் வந்து வெளியூரை சேர்ந்தவங்க என்பதால் வந்து தற்போது அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற எக்ஸாக்டான லொக்கேஷன் அவங்களால சொல்ல முடியல. இதனால் வந்து போலீஸார் வந்து அந்த மொபைல் ஃபோன் டவரை வச்சு அந்த பெண்ணுடைய சம்பவ இடத்தை கண்டுபிடிச்சி நேராக போய் வந்து அவங்கள மீட்டெடுத்திருக்காங்க, காப்பாற்றிருக்காங்க. மேலும் அந்த பெண்ணை வந்து பலாத்காரம் செய்த லாரி டிரைவரான சதீஷ்குமாரையும் அவருக்கு உடந்தையாக இருந்த ஷக்கீலா என்ற பெண்ணையும் போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. தற்போது இருவரிடமும் தீவிரமான விசாரணை வந்து நடத்தப்பட்டு வருது. இந்த சம்பவமானது தற்போது சென்னையிலேயே பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.